इसके वाले कुछ ज्यादा ही छोटे हैं।
पूरा ही पानी पी लिया मैंने।
कम रख मड़ी नहीं है, फिर चेहरा दिखा देती थोड़ा बहुत।
तभी मैं छोटा ले रही थी।
कटोरेंगे
मैं तो नहीं करी।
First bye.
तेरा।
Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்றைக்கி டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி சின்ன டே விலாக் தான். அது போக பானிபூரி தான் இன்றைக்கி செஞ்சு எல்லாம் சாப்பிட்டோம். அந்த வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். அப்புறம் வந்து கார்த்தி கீர்த்தி கீர்த்திகா நகர் பற்றி கேட்டிருந்தீங்க. கீர்த்திகா நகர நகரை பற்றி கேட்டிருந்தீங்க. கீர்த்தி நகரை பற்றி கேட்டிருந்தீங்க. எனக்கு அதை பற்றி தெரியாது சிஸ்டர், அதனால தான் நான் ரிப்ளை பண்ணாமல் இருந்தேன். இங்கே டொமஸ்டிக் ஏர்போர்ட்லேருந்து மெட்ரோ போகுது. அதுக்கு போகிறதுக்கு வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கிலோமீட்டர் ஆகும் டொமஸ்டிக் ஏர்போர்ட்லேருந்து. நம்ம வீட்டுக்கிட்டேருந்து இருபது கிலோமீட்டர் ஆகும்னு சொல்லியிருந்தாரு. அங்கே சோபா தான் ஜாஸ்தி விற்பாங்கன்னு சொன்னாங்க. ரொம்ப கம்மி ரேட்டில் கிடைக்கும்னு சொன்னாங்க. ஃபர்னிச்சர்ஸ் எல்லாம் கம்மி ரேட்டுன்னு சொல்லிட்டு இருந்தார். எனக்கு அதை பற்றி தெரியாது, அதனால தான் நான் சொல்லலை. எனக்கு வந்து தெரியாதனால தான் வந்து ரிப்ளை கொடுக்காம இருந்தேன். தெரிஞ்சுக்கிட்டு நான் சொல்கிறதுனா பரவாயில்ல. நான் அவர்கிட்ட கேட்கணும் கேட்கணும்னு நினைப்பேன், அப்புறம் மறந்துடுறது. அதனால தான் உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணல சிஸ்டர், சாரி. இங்கே வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர், நான் இது வரைக்கும் போனதில்லை. இங்கேருந்து இருபது கிலோமீட்டர் ஆகும்னு சொல்லியிருந்தார் என் வீட்டுக்காரர். மெட்ரோவில் போகலாம், பக்கம்தான். இது வேற விழுந்துட்டே இருக்கு. ம் இருபது கிலோமீட்டர் தான் வரும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி மைதா மாவில் தான் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கிட்டேன். அதே கப்பில் ரவை எடுத்துக்கலாம். ரவை இருக்கிறனால தான் அது வந்து ரொம்ப கிறிஸ்பியாக வருது. அதனால் ரவை எடுத்துக்கலாம். அரை அரை ஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்திக்கிறேன். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். நீங்கள் கோதுமை மாவில் கூட பண்ணலாம். ஆனால் வந்து நான் கோதுமை மாவில் இன்றைக்கி பண்ணல, ரவை இருந்துச்சு. அதனால் நான் சரி ரவையிலே பண்ணிடலாம், இன்னொரு நாளைக்கு வேணால் கோதுமை மாவில் பண்ணிக்கலாம்னு தோணுச்சு. ரவை சீ ரவைங்கிறாங்க ஒரு கோ இது மைதா மைதா இருந்துச்சு. அதனால் மைதாலேயே நல்லா வந்து நான் பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். இது கொஞ்சம் கண்டிப்பாக கொஞ்சம் நேரம் வந்து நல்லா பிசைஞ்சிட்டு ஊற வைக்கணும். ஏன்னா அந்த ரவை இருக்கிறனால ரவை தண்ணியில் ஊறி அது நல்லா கொஞ்சம் டைட்டாக வரும். அதுக்கப்புறம் உருட்டினோம்னா நல்லா வந்து கிறிஸ்பியாக இருக்கும். அதனால் இது ரொம்ப நேரம் கொஞ்சம் நேரம் ஊறணும், ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது ஊறணும். அதனால் நான் பிசைஞ்சு கொஞ்சம் நேரம் மூடி வச்சிட்றேன்.
அதுக்குள்ளே வந்து நம்ம புளி தண்ணி ரெடி பண்ணிடலாம். இது புளி வந்து கொஞ்சம் நான் ஒரு ரெண்டு நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்துக்கிறேன். நாங்கள் நிறைய சா குடிக்குவோம், அதனால் கொஞ்சம் ரெண்டு நெல்லிக்காய் அளவுக்கு நல்லா ஊற வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து தனியாக தனியாக இருந்தாலும் சரி, இது புதினா இருந்தாலும் சரி, நல்லா அரைச்சி அதை எடுத்துக்கோங்க. அதை நல்லா வடகட்டி எடுத்துக்கலாம். இதை நல்லா வடகட்டி எடுத்ததுக்கப்புறம் புளித்தண்ணியும் சேர்த்தி அதில் ஊற்றிக்கலாம். இதில் வந்து மசாலா போடுவாங்க. அதாவது சீரகம், சோம்பு, மிளகு மிளகு மல்லி இதெல்லாம் கொஞ்சம் லேசாக வறுத்துட்டு போடுவாங்க. சோம்பு வந்து ஆப்ஷன் தான், உங்களுக்கு போடுறதுனா போட்டுக்கலாம். ஆனால் அது போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சோம்பு நிறைய போட்டக்கூடாது, கொஞ்சமாக போட்டுக்கணும். வே உருளைக்கிழங்கு நாலு உருளைக்கிழங்கு வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அதை தோலெல்லாம் இதை எடுத்துடலாம். தோலெல்லாம் எடுத்துகிட்டு அதை நான் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா பசங்களுக்கு வந்து மசாலா இல்லாமல் நான் வந்து ரெடி பண்ணலான்னு பார்த்தேன். ஆனால் வந்து பெரியவளுக்கு ரெண்டு பேர் என்னன்னாங்க, எங்களுக்கு மசாலாவோடவே சாப்பிட்றோம், அதனால எங்களுக்கு மசாலா சேர்த்து கொடு அப்படின்னு சொல்லி சொன்னால், நான் வந்து சரி சாப்பிட மாட்டாங்கன்னு நினச்சி எனக்கு மட்டும் கொஞ்சமாக எடுத்துகிட்டு பசங்களுக்கு உருளைக்கிழங்கு அப்படியே கட் பண்ணி வச்சுக்கேன். இது இது எனக்கு தனியாக கொஞ்சம் எடுத்திருந்தேன். அப்புறம் எங்களுக்கும் அதே மாதிரி பன்னீர் அப்படின்னு சொன்னால் பிரக்யாவுக்கு மட்டும் கொஞ்சமாக அப்புறம் வச்சுட்டு மசாலா இல்லாமல் மறுபடியும் நான் வந்து வெங்காயம் அப்புறம் பூண்டு மிளகா போட்டு கலக்கினேன். இதில் உப்பு போட்டு தான் வேக வச்சேன். அதனால் நான் வந்து உப்பு போடல. உப்பு போடாமையே அப்படியே வந்து பிசைஞ்சு எடுத்து வச்சாச்சு. இது சைடில் பண்ணிவிட்டு மாவு உருட்டிடலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த மாதிரி பெரிய மாவு தான் எடுத்துக்கிட்டேன். இது நல்லா கையில் நல்லா கொஞ்சம் ப்ரெஷ் பண்ணி அதை நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரவுண்டாக வந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் தேய்க்கிறதுக்கு வந்து நல்லா ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நல்லா கொஞ்சம் பெருசாகவே தேய்ச்சி விட்டேன். ஃபஸ்ட்டு வந்து பாப்பாங்களுக்கு வந்து சின்ன சின்னதாக உருண்டையாக உருட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. ஏன்னா ப்ர பிரக்யாவோட வாய் ரொம்ப சின்ன வாய், அதை வயிற்று வாயும் சின்ன வாய், அவங்களுக்கு தகுந்த மாதிரி சின்னதாக உருட்டணுங்கிறதுக்காக என்கிட்ட சின்ன ஒரு கிளாஸ் இருந்துச்சு. அதை வச்சு நல்லா ப்ரெஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அது ரொம்ப சின்ன சின்ன இதாக வந்துச்சு. அதுக்கப்புறமா எங்களுக்கு வந்து நான் தனியாக வந்து ரொட்டி கட்டையில் வச்சு லேசாக உருட்டி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இது வயிற்றுக்கும் பிரக்யாக்குக்காக சின்னது. அவங்களுக்கு கொஞ்சம் பெருசாக இருந்தால் அவங்க சாப்பிட முடியாது. அதனால் அவங்களுக்கு மட்டும் தனித்தனியாக கொஞ்சமாக ஃபஸ்ட்டு எடுத்ததுமா அவங்களுக்கு தான் செஞ்சேன். அழகாக இருக்குது பார்க்குறக்கு நிஜமாலுமே. அதனால் அப்படியே சின்ன சின்னதாக கட் பண்ணி க கட் பண்ணி எடுத்தாச்சு. பூரா இந்த மாதிரி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் வந்து ஒவ்வொன்றா போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்தது மாதிரி சின்ன சின்னதாக பவுல் போட்டேன்னா ரொம்ப அது நல்லா இருந்துச்சு பார்க்குறக்கு. உப்பி வரும்போது குட்டி குட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. அதுக்கப்புறமா எங்களுக்கு நான் வந்து பெருசு பெருசாக கொஞ்சம் உருட்டினேன். கடையில் இது எவ்வளோ விலை கொடுத்து வாங்கணும், இந்த நாலே நாலு இருபது ரூபாயாம். அநியாயத்துக்கு எவ்வளோ லாபம் பார்க்குறான் பாருங்கள். நம்ம வீட்டில் ஒரு கப்பு மாவு எடுத்து கொஞ்சோண்டு ஒரு கப்பு அளவுக்கு ரவை எடுத்துக்கிட்டால் நம்ம எனி டைம் உப்புமா பண்ணுறதுக்காக கொஞ்சம் வீட்டில் வச்சுக்கிட்டே இருப்போம். அதை எடுத்து செஞ்சால் ஒரு ஃபேமிலியில் இப்போ நாங்கள் அஞ்சு பேர் இருந்தோம். அஞ்சு பேருமே வயிறு ரம்பிருச்சு எங்களுக்கு இது சாப்பிட்றதுக்கு. அப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக உருட்டி கொடுத்தேன். பாப்பா நான் உருட்டுற நீ வந்து எனக்கு அதை எடுத்து கொடுத்துரு அப்படின்னு சொல்லி பாப்பாவோட சொல்லிட்டு இருந்தா. அப்புறம் ரெண்டு பேருமே வந்து ரெண்டாவது பாப்பா வந்து அவள் சின்ன சின்னதாக உருட்டிகிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் பெரிய பாப்பா தான் அது கொஞ்சம் பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு இருந்தா. அந்த கலர் சேஞ்ச் ஆகிடக்கூடாது, நான் இதை உருட்டுறதுலேயே பிஸியாக இருந்துட்டேன்னா அதனால் சரி பெரிய பாப்பாவை தான் வந்து இதை பார்த்து எடுத்து அந்த சைடு வைப்பப்பா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் அவள் எடுத்து வச்சிட்டான். இந்த மாதிரி எல்லாத்தையும் நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து மிக்ஸ் பண்ணி எப்படியோ செஞ்சாச்சு, செஞ்சு எடுத்தாச்சு. பேல்பூரி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சின்னது, கொஞ்சம் இப்போ வயிற்றுக்கு மட்டும் கொஞ்சம் அப்படியே பட்டையாக பண்ணியிருக்கேன். மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து சாட் மசாலா போட்டுக்கலாம். நீங்கள் அந்த மாதிரி ம மசாலா வறுத்து போகிறதுக்கு உங்களுக்கு தெரியலனாக்கா இந்த மாதிரி சாட் மசாலா கொஞ்சம் போட்டு அது கூட பூந்தி பூந்தியும் சேர்த்திக்கலாம். பூந்தி சேர்த்து கொத்தமல்லி இலை தூவிட்டாக்கா சூப்பராக இருக்கும். என் பிள்ளைங்க கொத்தமல்லி இலை சாப்பிட மாட்டாங்க, அதனால் நான் வந்து சேர்த்திக்கல. இப்போ வந்து உங்களுக்கு ஒசரம் ஒன்று உடச்சி நான் சாப்பிட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இதில் வந்து உருளைக்கிழங்கு இதெல்லாம் சேர்த்திட்டேன். இப்போ மசாலா கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டே ரெண்டு மூணு எண்ணா எடுத்து சாப்பிட்டாலும் என் பொண்ணுங்களுக்கு பொறுக்கல, எடுத்து எப்படி இருக்குது முதல்ல டேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே வந்து ஒரு நாலஞ்சு எண்ணெய் போயிருச்சு. அதுக்கப்புறமா தான் எடுத்துக்கிட்டேன்.
எப்பயும் போல உங்களுக்கு தான் ஃபஸ்ட் வாய், எப்பயும் போல உங்களுக்கு தான் ஃபஸ்ட் வாய்.
பெரிய பாப்பாவும் ரெண்டாவது பாப்பாவும் நாங்கள் ஃபேஸ் காமிக்கலாமா அப்படின்னு சொன்னோம். ஸ்கூல்லேருந்து இப்போ தான் வந்தாங்க. வந்ததுமே அவளுக்கு டயர்டாக இருந்தது. அதனால் அவள் வந்து நான் ஃபேஸ் காமிக்கல, நீ மட்டும் உட்காந்துக்கோ அப்படின்னா. அதனால் நாங்கள் மூணு பேர், எங்கள் மூணு பேர்த்தோட ஃபேஸ் மட்டும் காமிச்சிருக்கோம். இவங்க சைடில் உட்காந்துக்கிட்டாங்க. சரி சாப்பிட்லாம் வாங்க.
नहीं नहीं
ம்
भी क्या मार।
ம்.
अम्मा वो बनी मुझे वो बनी।
मैं बाद में अभी ये
ये मैंने बनाया था। पतला पतला खाने में अच्छा लगता है, मोटा मोटा बनाता है।
पहले बार बनाया ना।
नहीं।
ये बड़ा है। पानी आ रहा है।
क्या हुआ? क्या हुआ? अरे क्या हुआ?
நான் எப்பயாவது வீட்டில் ஏதோ ஒன்று செஞ்சு கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன். ஸ்நாக்ஸ் நான் வீட்டில் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன். பானிபூரி கடைக்கு போனாக்கா ஒரு இருபது ரூபா கொடுத்தா நாலு அஞ்சு தான் வரும், அதுக்கு மேலே வராது. அவங்களுக்கு சாப்பிட்ட திருப்தி இருக்காது. இன்றைக்கி வந்து வீட்லேயே செஞ்ச, வீட்டில் இருக்கிறதுலேயே செஞ்சுக்குவேன். மைதா இல்லைனாக்கா கோதுமை மாவு இருந்தாலே போதும், வீட்லேயே செஞ்சுக்கலாம்.
எப்பயுமே வீட்டில் தான் செஞ்சுக்குவேன். இன்றைக்கி வந்து செஞ்சு கொடுத்தா எல்லாரும் வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டாங்க. எங்கள் ஃபேமிலி போனால் கிட்டத்தட்ட ஒரு இரநூறுவாய்க்கு வாங்கி தின்னா கூட மனசு திருப்தி ஆகாது. அவங்க என்ன இது போட்டு பண்ணுறாங்கன்னு தெரியாது. அதனாலேயே நான் வந்து ஜாஸ்தி நான் அவங்க வீடியோஸ் எல்லாம் பார்த்துருக்கேன், ஹிந்திக்காரங்க எப்படியெல்லாம் பானிபூரி ரெடி பண்ணுவாங்கன்ட்டு. அதனாலேயே சாப்பிட்றதுக்கு தோன்றதில்ல. பசங்க சில சமயம் வெளியே கூட்டிகிட்டு போனாக்கா அவங்க ஏதோ ஒரு நாளைக்கு வாங்கி சாப்பிடுவாங்க. நான் சாப்பிட்டதே கிடையாது. பானிபூரி மட்டும் வேறு எது கூட வெளியே வாங்கி சாப்பிட்ருவேன். நான் பானிபூரி மட்டும் எனக்கு சாப்பிட தோணவே தோணாது. அதனால இன்னைக்கு வந்து வீட்லேயே செஞ்சுட்டு அந்த மீட்டர் சாஸ் பண்ணுவாங்க, புளி தண்ணியும் இதுவும் வெல்லத்தையும் வச்சு கலந்து பண்ணுவாங்க. ஆனால் நான் பண்ணல, இதுவே வயிறு வந்து ரம்பிரும், அது வேற தனியாக வேற வச்சுட்டு. ஏன்னா அது பண்ணனாக்கா இந்த சாஸ் தண்ணி நின்றும். அதனால தான் நான் சரி அதை விட்டுட்டு இதை மட்டும் பண்ணி எல்லாம் சாப்பிட்டோம். நல்லா இருந்துச்சு. வீட்டில் இருக்கிறதுக்கு இவங்களுக்கும் ஒரு திருப்தியாக இருக்கும்ல, ஏதோ ஒன்று வீட்டில் இருக்கிறத செஞ்சு கொடுத்தாக்கா அதை சாப்பிட்டு அவங்களுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும். நான் எங்கேயும் கூட்டிகிட்டும் போகிறது இல்லையா பசங்களுக்கு, பசங்களை வந்து ஜாஸ்தி எங்கேயும் கூட்டிகிட்டு போகிறதில்ல. அதனாலேயே அவங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்கும். சரி வீட்டில் ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுத்துட்டோம்னா அவங்களுக்கு அந்த சாப்பிட்ட திருப்தியும் இருக்கும், நம்மளுக்கும் ஒரு ஏதோ சரி அவங்களுக்கு பிடிச்சது ஏதோ செஞ்சு கொடுத்தங்கிற ஒரு திருப்தியும் இருக்கும். அதனால வீட்லேயே செஞ்சு செஞ்சு கொடுத்துறது. என்ன பண்ணுறது, வெளியே கூட்டிகிட்டு போனால் நம்மளால கட்டுப்படி ஆகாது. இரு அது காயிட்டும், அது அதில் இருக்கிற அந்த விதைங்களை எடுத்து சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். இது நேற்றுக்கு பூசணிக்காய் பொரியல் பண்ணல, அதில் ஒரு கொஞ்சம் விதைகள்லாம் இருந்துச்சு, அதை எடுத்து காய வச்சேன். காஞ்சா அது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்ல. அதை காசை கொடுத்து எவ்வளோ காசு கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் காய வச்சுருந்தேன், அதை எட்டு வந்து காமிக்கிறேன், இதை பாருமா அப்படின்னு சொல்லிட்டு. சரி நல்லா இருந்தது, நல்லா என்ஜாய் பண்ணோம். சரி இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.